சீரரா செல்வம் போல் சேர்கவே என் ஆசான் வீரராகவிற்கு புகழ். வணக்கம். இன்றைய இந்து இளைஞர்கள் சந்திக்கும் ஒரு சூடான பிரச்சனை, அதை பார்க்கலாம். புதுவையிலே திரளான மக்களுக்கு நான் வியாசபாரதம் சொல்லிக் கொண்டிருந்தேன். பாண்டவர்கள் சூதாடும் கட்டம். அன்றைய சொற்பொழிவு முடிந்த பிறகு ஒரு இளைஞர் என்னை அணுகினார். சார், நான் ஒரு கேள்வி கேட்டால் கோவிச்சுக்க மாட்டீங்களேன்னு. சும்மா கேளுங்க அப்படின்னு. தருமன் நாட்டை அடகு வச்சான், தன் நகைகளை அடகு வச்சான், சொத்தெல்லாம் அடகு வச்சான். அதெல்லாம் சரி, பணைய பொருளாக வைக்கிற போது கடைசியில் தம்பிகளையும் மனைவியையும் வச்சான். இப்போ தம்பிகளுக்கும் மனைவிக்கும் உயிர் இருக்கா இல்லையா? அவங்க என்ன உயிர் இல்லாத பொருளா? பணையம் வச்சு ஆடுறதுக்கு ஒரு மோதிரம் அல்லது ஒரு 100 பவுன் நகை அல்லது ஒரு கிராமம், ஒரு நாடு, அது ஓகே. ஆறறிவு உள்ள உயிர் உள்ள ஒரு மனிதனை அவன் தனக்கு பின்னாலே பிறந்தான் என்ற ஒரே காரணத்துக்காக பணயம் வைக்கிறது, யாரோ பெற்ற ஒரு பெண்ணை அவளுக்கு இவன் தாலி கட்டிவிட்டான் என்ற ஒரு காரணத்துக்காக அவளை பணயம் வைக்கிறது, இது எந்த வகையில் நியாயம்? இதை வெளியே சொல்ல வெக்கமாக இருக்கே. உலகத்தில் எத்தனையோ மதங்கள் இருக்கின்றன, எல்லா மதங்களுக்கும் கதைகள் இருக்கின்றன. உலகத்தில் எந்த மதத்திலையும் இப்படி அண்ணன் தம்பிகளை பணயம் வச்சான், மனைவியை பணயம் வச்சான்னு இல்லை. ரொம்ப அசிங்கமாக இருக்குது. அப்போ இது என்ன காட்டு மிராண்டித்தனத்தை விட மோசமா அப்படி இருக்கே, இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்கன்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், இது நின்ன நிலைமையில் இப்போ 5 நிமிஷத்தில் பதில் சொல்கிற கேள்வி இல்லை. ஓய்வாக நீங்கள் ஒரு மணி நேரம் காலம் ஏற்படுத்தி கொண்டு என்னை வந்து வீட்டில் சந்திங்க, நான் பிறகு அதுக்கு விளக்கம் கொடுக்குறேன்னு சொன்னேன். வந்தார், பதில் சொன்னேன், நிம்மதியாக போயிட்டார். இப்போது எல்லா மதங்களிலும் மதிக்கத்தக்கவர்கள் மதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தாயை மதிக்கணும், தந்தையை மதிக்கணும், அண்ணனை மதிக்கணும், அக்காவை மதிக்கணும், கணவனை மதிக்கணும், எல்லா மதமும் அப்படி சொல்லியிருக்கு.
ஆனால் இந்து மதம் மட்டும் ஒரு ஸ்டெப்பாக அட்வான்ஸாக போய் மாத்ரு தேவோபவ பித்ரு தேவோபவங்குது. தாய் தந்தை இவர்கள் மதிக்கத்தக்கவர்கள் மட்டுமல்ல, வணங்கத்தக்கவர்கள் மட்டுமல்ல, அவர்கள் தெய்வங்கள் அப்படின்னு சொல்லுது. இப்போது கடவுள் நேரில் வந்தால் எப்படியெல்லாம் மரியாதை காட்டுவீங்களோ, அவருக்கு என்னவெல்லாம் செய்வீங்களோ அவ்வளவும் ஒரு தாய்க்கு, தந்தைக்கு, கணவனுக்கு, அண்ணனுக்கு, அக்காவுக்கு, ஆசிரியருக்கு செய்யணும். தேவோ பவ. எந்த மதமும் இப்படி சொல்லலை. உன் பெற்றோரை கனம் பண்ணுவாயாக அப்படின்னு மற்ற மதங்களை பார்க்குறோம். இதில் ஆட்சேபனையெல்லாம் இங்கிருந்து தான் புறப்படுது. மகாபாரதம்னா எப்படின்னா, ராமாயணத்தில் பாருங்கள், ராமனை தசரதன் காட்டுக்கு போக சொல்லிட்டான். அப்போ ராமன் சீதைக்கிட்டையும் லக்ஷ்மணன்கிட்டையும் பரதன்கிட்டையும் நீங்களாம் இருங்க, நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். பரதனும் சத்ருகனும் மாமா ஊரில் இருக்கிறாங்க, பின்னால் வரப்போகிறாங்க. அப்பவும் அவங்கக்கிட்ட அதை சொல்ல போகிறான். இப்போதைக்கு லட்சுமணன் இருக்கான், அவங்ககிட்ட என்ன சொல்கிறான், நீ இருப்பா, என்ன தான் காட்டுக்கு போக சொன்னாங்க அப்பா, நீ எதுக்கு வர்ற, என் பேச்சை கேட்டு ஒழுங்கா இங்கே தானே இரு அப்படின்னு. அப்போ லக்ஷ்மணன் என்ன பேசுகிறான் பதில், நான் கிரய விக்கிரயங்களுக்குரிய தம்பியாக உங்களிடம் நடந்து கொள்ளவில்லையா, ஏன் இப்படி கொடுமையான சொற்கள் சொல்கிறீர்கள் அப்படின்னு கேட்குறான். கிரயம் விக்கிரயம், கிரயம்னா விலை கொடுத்து வாங்குறது, விக்கிரயம்னா விலைக்கு விற்கிறது. சாஸ்திரம் என்ன சொல்லுது, ஒரு அண்ணன் தம்பியை விலைக்கு விற்கலாம், விலை கொடுத்து வாங்கலாம். உயிர் இல்லாத பொருளை கமர்ஷியலாக பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி செய்யலாம்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அதற்கு இணக்கமாக நானும் உங்களுக்கு, நீங்கள் அந்த மாதிரி என்னை விற்றா வாங்கினா நான் ஒன்றும் ஆட்சேபிக்க மாட்டேன் என்கிற அளவு பணிவுள்ள தம்பியாக தான் இன்றைக்கி வரைக்கும் நடந்திருக்கேன். அப்படி இருக்கிற போது நீங்கள் நீ இருடா நான் மட்டும் காட்டுக்கு போகிறேன்னா நான் எப்படி இருப்பேன்? உங்கள் நிழல் போல் நானும் கூட வருவேன், உங்களுக்கு தொண்டு செய்வேன். என்ன காரணத்தினால என்னை ஒதுக்குறீங்க, நான் என்ன தப்பு பண்ணிட்டேங்கிறதுக்காக என்னை விட்டுட்டு போகிறீங்க அப்படின்னு கேட்குறான். பின்னால் பரதனும் அந்த மாதிரி கேட்குறான். அப்போது அந்த காலத்தில் வணக்கத்திற்குரியவர்கள் வணங்குகிறவர்களை விலை கூறி விற்கவும் பணயம் வைக்கவும் உரிமை உள்ளவர்களாக சாஸ்திரம் சொல்லுது.
அது இந்த காலத்துக்கு அது எடுபடலை, ரிவோல்ட்டிங்காக தெரியுது. என்னையா இது அநியாயமாக இருக்குது. பெற்று வளர்த்த தகப்பனாக இருந்தாலும் பரவாயில்ல, அவன் உடம்பை கொடுத்தான், உயிரை கொடுத்தான், வளர்த்தான், ஆளாக்குனான், அவன் விற்றுட்டான், அவன் பணையம் வச்சுட்டான்னு சொல்லலாம். அண்ணன் என்னையா பண்ணான் தம்பிக்கு? அண்ணன் வந்து தம்பியை விற்கலாம் வாங்கலாம்னா இது என்ன நியாயம் என்று கேள்வி வருது இன்னைக்கு. அப்போது இது வந்து அந்த காலத்தில் சமுதாயம் பின்தங்கிய சமுதாயமாக இருந்தது, பண்பாடு வளராத சமுதாயமாக இருந்தது என்று சொல்லலாமே என்கிற மாதிரி ஆட்சேபனை வருது. ஆனால் உண்மை என்ன? இப்போது அவன் தருமன் தம்பிகளை பணயம் வைத்தான். அதனால் என்ன அர்த்தமாகுது? நான் எப்படி இந்த ராஜ்யத்தை இழக்கிறேனோ அதுபோல் அவர்களும் ராஜ்யத்தை இழக்கிறார்கள். அதனால் என் கூட அவங்களும் காட்டுக்கு வர வேண்டியதுதான் என்கிற அர்த்தம். திரௌபதி விஷயத்தில் கொஞ்சம் மிகையாக நடந்துக்கிட்டான் துரியோதனன். அதற்காக பீஷ்மர் முதலிய பெரியவர்கள் கண்டிக்கப்பட்டார்கள். பின்னால் இந்த காரணத்துக்காகவே பீஷ்மாச்சாரியார் துரோணாச்சாரியெல்லாம் போட்டு தள்ளினான் கிருஷ்ணன். அதுக்கு அப்படியெல்லாம் சாஸ்திரத்தில் இடமில்லை. இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு பெரியவனுக்கு ஒரு சிறியவன் கட்டுப்படுவது என்பதற்கு எல்லை என்ன, எந்த அளவுக்கு அவன் கட்டுப்பட வேண்டும் என்ற ஒரு கேள்விக்கு இந்து மதம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், ஒரு உயிரில்லாத பொருளை விற்று வாங்குவது போலே பணயம் வைப்பது போலே அவன் கையாளப்படத்தக்கவன் அப்படின்னு சொல்லுதுன்னா என்ன அர்த்தம்னா, அந்த அளவுக்கு இவன் வந்து ஒபீடியண்ட்டாக இருக்கணும், கீழ்ப்படிதலாக இருக்கணுங்கிறது தான் அதுக்கு தாற்பயம். மற்றபடி இது வந்து இந்த பாண்டவர் கதை தவிர வேறு எந்த கதையிலையும் இந்த மாதிரியெல்லாம் விற்று வரவுகள் இல்லை. அப்படி விற்கப்பட்டவர்கள் அடிமைகளாக வேலை செஞ்சுருக்கிறாங்க அங்கே போய். இதில் என்ன தெரியுது அப்படின்னா, வணங்குகிறவர்கள் வணங்கப்படுகிறவர்களுக்கு எவ்வளவு கட்டுப்பட்டார்கள் என்ற ஒரு பண்பாட்டை காட்டுகிறது. Obedience had no limits.
அது எப்படி சாத்தியம் அப்படின்னா, இங்கே இந்து மதத்தில் ஒரு முக்கியமான ஒரு கோட்பாடு சொல்லப்பட்டிருக்கு, காமசூத்திரத்திலேயே சொல்லப்பட்டிருக்காது. என்னென்னா, ஒரு கணவனும் மனைவியும் உண்மையான அன்போடு இணைவார்களே ஆகில் அவர்களுக்கு பிறக்கும் பிள்ளைகள் அவர்கள் சொல் தாண்ட மாட்டார்கள். ஆனால் விலங்குகள் அப்படி இல்லை. விலங்குகள் உடல் தினவை தீர்த்துக்கிறதுக்கு தான் சேர்கின்றன. அந்த மாதிரி உடல் தினவுக்காக இணையக்கூடிய தந்தையும் தாயும் அவங்களுக்கு எப்படி பிள்ளை பிறக்கும் அப்படின்னா, விலங்குகள் போல கீழ்ப்படிதல் இல்லாத பிள்ளைகள் பிறக்கும் ஸ்மிருதிகள் சொல்லுது. இந்த இந்தியாவிலே வெறும் உடல் தினவுக்காக இணையக்கூடிய தம்பதிகள் மிக குறைவு. உள்ளன்போடு உண்மையான உணர்வோடு நேசிக்கும் மனப்பான்மையிலே வாழ்ந்த தம்பதிகள் தான் அதிகம். அதனால் அவர்களுக்கு பிறந்த பிள்ளைகள் மனிதர்களுக்கு பிறந்த பிள்ளைகளாக இருந்தார்கள், விலங்குகளுக்கு பிறந்த பிள்ளைகளாக இல்லை. விலங்குகளுக்கு உண்மையான அன்போடு இணையக்கூடிய பாக்கியம் இல்லை. விலங்குகளை ஆண்டவன் எப்படி படைச்சிருக்கிறான்னா, உடல் தினவுக்காகத்தான் அவர்கள் இணைவார்கள். அங்கே அன்புக்கு வேலை இல்லை. ஆறாவது அறிவு இருந்தால் தானே அங்கே அன்பு வருது. ஓரளவு அன்பு காட்டும், அதுக்கு ஒரு எல்லை உண்டு. அப்போது இந்த பண்பாடு, இந்து மதம் கற்பித்த பண்பாடு, இப்படி ஒரு இரண்டாவது தலைமுறையை உருவாக்கும் வழியை சொல்லிக் கொடுத்தது. மிகையாக சில கதைகளிலே அப்படி அவர்கள் வணங்குகிறவர்கள் வணங்கப்படுகிறவர்களாலே விற்கவும் வாங்கவும் பட்டார்கள். அது 100க்கு 1% தான். ஆனால் மற்றபடி அது எப்படி பரிணமித்ததுன்னா, பெரியவர்கள் சொல்லுக்கு அவர்கள் எல்லை கடந்து கட்டுப்பட்டார்கள். அதான் நம்ம தெரிஞ்சுக்கிறதாங்க, எல்லை கடந்து கட்டுப்பட்டார்கள். இப்போது தருமன் பாண்டவர்களை அடகு வச்சான், பணயம் வச்சான். விளைவு என்ன? தருமன் நாட்டை விட்டுட்டு வெளியே போகிற போது அவங்களும் கூட போனாங்க. தருமன் விராட தேசத்திலே ராஜாவுக்கு அடிமையான போது பீமன் சமயக்காரனானா. நகுல சகாதேவர்கள் குதிரையை பார்த்துக்கிட்டாங்க, பசுமாடை பார்த்துக்கிட்டாங்க. திரௌபதி ராணிக்கு தோழி ஆயிட்டான். அப்போது இவன் பட்ட துன்பத்திலே அவர்கள் பங்கு கொண்டார்கள். அதுதான் அங்கே விளைவு. பணையம் வச்சதுனால அவன் சாப்ஸ் போட்டு சாப்பிடலை, செக்கிழுக்க வைக்கலை.
அப்போ அங்கே வந்து அது எப்படி விளைவாக பரிணமித்ததுன்னு பார்க்குற போது அது கீழ்ப்படிதலுடைய மேன்மையை காட்டியற்றே தவிர வேறு விகற்பமான ஒரு விளைவுகளை நாம் எங்கேயும் பார்க்கல. இந்த பாரதம் தவிர வேறு காவியங்களில் இந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சா அப்படின்னா இல்லை. மிக அதிகமாக மிகையாக எல்லை தாண்டி நடந்த கதை இந்த கதை, மகாபாரத கதை. அதில் கூட இந்த தம்பிகள் கௌரவமாக காட்டில் இருந்தார்கள், கண்ணனுடைய உதவியோடு வாழ்ந்தார்கள். மீண்டும் நாட்டை அவர்கள் வென்று அடைந்த போது அவர்கள் அரசர்களானார்கள். அவர்களை இழிநிலைக்கு ஆளாக்கின துரியோதனாதியர்கள் பரிதாபமாக கொல்லப்பட்டார்கள். கிருஷ்ணன் வந்து ஏகப்பட்ட பொய் திருட்டெல்லாம் பண்ணி அவங்க காலி பண்ணிட்டான். இவ்வளவு தூரம் தர்மத்துக்கு கட்டுப்பட்ட சகோதரர்களுக்கு நாம் ஏதாவது ரிவார்டு கொடுக்கணும் அப்படின்னு. அப்போது அந்த விஷயம் இருக்கிறதுனாலே இன்றைக்கும் நாம் வந்து ஒரு மீசம் முளைச்ச பையனை ஒரு தகப்பன் ஓங்கி அரைஞ்சிட்டான்னா பெரும்பாலும் 100க்கு 90% அவனை வாங்கிட்டு போயிடுறான். ஒரு 10% எதிர்த்து பேசுவான், அதை அடிப்பான். மேல்நாட்டில் அது சாத்தியம் இல்லை. அடித்தாலும் திருப்பி அடிச்சிருவான், நீ யாரா என்ன அடிக்கிறதுக்குன்னு. ஏன்னா அங்கே உற்பத்தியான பிள்ளைகள் என்ன மாதிரி நிலைமையில் உற்பத்தி ஆகிறார்கள், அவர்களுக்கு இந்த நாகரிகம் ஏது? அப்போது இங்கே இன்றைக்கும் கூட வந்து பேரண்ட் அரேஞ்சு மேரேஜில் மிலிட்ரிலேயோ வேறு வெளியூர்லேயோ வேலை பார்க்குற பையனுக்கு அப்பா கடிதம் எழுதுகிறார், அப்பா தம்பி உனக்கு ஒரு பொண்ணு பார்த்துருக்கேன், நீ வந்து பிடிக்குதுன்னு சொன்னால் முடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு கடிதம் எழுதுனா அவன் அங்கேருந்து ஃபோன் பண்ணுறான், அப்பா உங்களுக்கும் அம்மாவுக்கும் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு. அப்போ முடிச்சிருங்க, நான் என்ன பார்க்க வேண்டியிருக்கு, உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் சரிதான் என்று இந்த அளவு தன்னுடைய சொந்த விருப்பு வெறுப்புகளை பெற்றோருடைய விருப்பு வெறுப்புகளோடு இணைக்கக்கூடிய அளவு கீழ்ப்படிதல் உள்ள மக்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள், இன்றைக்கும் இருக்கிறார்கள். ஒருவேளை விகிதாச்சாரம் குறைஞ்சிருக்கலாம். இந்த சினிமா வந்து காதல் கல்யாணத்தை ஆரம்பித்து விட்ட பிறகு எவ்வளவோ கன்றாவி நடக்குது. அது எதை காட்டுகிறது? இந்திய கலாச்சாரத்தினுடைய, இந்து மதம் கற்பித்த கலாச்சாரத்தினுடைய மேம்பாட்டை காட்டுகிறது. உலகத்தில் நீங்கள் எந்த நாட்டில் இந்த அதிசயங்களை பார்க்க முடியாது. அது இந்து மதத்தின் மேன்மை. இப்போது இதனால் என்ன நன்மை? பல நன்மைகள். முதல்ல நீங்கள் தாயையோ தந்தையையோ குருவையோ கடவுளாக நினைக்கிற போது ஒரு பெரிய நன்மை என்னென்னா, அவங்களுக்கு நீங்கள் ஏதோ ஒரு நல்ல காரியம் பண்ணி அவங்க சந்தோஷமாயிட்டாங்கன்னா கடவுள் உங்களிடம் திருப்தி அடைந்து விட்டார் என்று நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா பகவான் அதை ஆனர் பண்ணுவான். ஆனால் கோவில் இருக்கிற விக்கிரக தெய்வத்துக்கு கொண்டு போய் நீங்கள் மாலை சாத்துறீங்க, அர்ச்சனை பண்ணுறீங்கன்னா அதை பற்றி இந்த தெய்வம் சந்தோஷப்பட்டுச்சா, திருப்தி அடைஞ்சதா இல்லையாங்கிறது உங்களுக்கு தெரியாது. அங்கேருந்து ரெசிப்ரோகேஷன் கிடையாது. ஆனால் இங்கே தாய், தந்தை, கணவன், குரு இவங்களுக்கு நீங்கள் அந்த மாதிரி சேவை செய்கிற போது அவங்க சந்தோஷப்பட்டாங்கன்னா கடவுள் திருப்தி ஆகிட்டார் என்று நாம் புரிந்து கொள்கிறோம். அந்த ஒரு நன்மை இதில் உண்டு. அடுத்தாப்புல இப்படி வாழக்கூடிய ஒரு குடும்பத்தில் என்ன சமாச்சாரம் அப்படின்னு சொன்னால் பல நல்ல விளைவுகள், சாதனைகள் எடுத்துக்கங்க. இன்றைக்கி மேல்நாட்டில் இருக்கிற அளவு டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட், விஞ்ஞான வளர்ச்சி, டாலர் வேல்யூ, அதுக்கு ஆசைப்பட்டு தான் எல்லாம் ஓடுறாங்க. நம்ம நாட்டில் இல்லை. ஆனால் மேல்நாட்டுக்காரன் மன அமைதி தேடி இங்கே தான் வர்றான். Truth is only in India. உண்மையை தேடி இந்தியாவுக்கு வருகிறார்கள், அமைதியை தேடி இந்தியாவுக்கு வருகிறார்கள். ஏனென்றால் உலகத்திலே மிகப்பெரிய செல்வம் பணமோ சொத்தோ வீடோ அல்ல, மன நிம்மதி, மன மகிழ்ச்சி. அது இந்தியாவில் தான் அதிகமாக கிடைக்கிது. காரணம், இந்த குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் கீழ்ப்படிந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை. எப்போ நீங்கள் கீழ்ப்படிய ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ அவங்களுக்காக நீங்கள் உங்கள் சுய தேவைகளை விட்டு கொடுக்குற மனப்பான்மை வந்துடுது. ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இந்தியாவில் இன்றைக்கும் காணப்படுகிற அளவு மற்ற நாடுகளில் நீங்கள் பார்க்க முடியாது. கூட்டு குடும்பம் அப்படி தான் ஏற்பட்டது. கூட்டு குடும்பம் எப்போ ஏற்படுது? கூட்டு குடும்பம் இருக்குமானால் அந்த குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேர், ஒரு 50 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, 50 பேரும் தம் தம் பங்குக்கு ஓரளவு விட்டு கொடுக்கணும். ஒருத்தர் மட்டும் விட்டு கொடுக்குறது அல்ல, 50 பேரும் ஓரளவு விட்டு கொடுக்கணும். அப்போ தான் அது கூட்டு குடும்பமாக நிலைக்கும். அதுக்கு எது வழிவகுக்கும் என்றால் இந்த கோட்பாடு. வணங்குகிறவர்களை வணங்கப்படுகிறவர்கள் எப்படி நினைக்கிறார்கள், வணங்கப்படுகிறவர்களை வணங்குகிறவர்கள் எப்படி நினைக்கிறார்கள்? அங்கே ஒரு உரிமை இருக்குது. என் பையன் என் சொல் தாண்ட மாட்டான், நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டான் என்று நம்பி பல முடிவெடுக்கிறார்கள். அந்த ஒரு விட்டு கொடுக்கும் மனப்பான்மையில் இங்கே கூட்டு குடும்பங்கள் சமீப காலம் வரை நிறைய இருந்ததுன்னு இப்போ உடஞ்சிக்கிட்டு வருது. இந்த பாண்டிச்சேரியிலேருந்து தெற்கு நோக்கி நீங்கள் போகிற போது NHல போகிறீங்க. அப்போ உளுந்தூர்பேட்டைக்கு பக்கத்தில் ஒரு ஹோட்டல். அந்த ஹோட்டலில் எழுதி போட்டிருக்கான் ஒரு போர்டில், என்னென்ன 5 பேர் கொண்ட ஒரு குடும்பத்திலே 4 பேருக்கு தான் உணவு இருக்கிறது என்று வைத்து கொண்டால், எனக்கு பசிக்கவில்லை நீங்கள் சாப்பிடுங்கள் என்று சொல்லக்கூடியவள் தாய் மட்டும்தான், தாயை மறக்காதே என்று எழுதியிருக்கிறார்கள். இந்த விட்டு கொடுக்கும் மனப்பான்மை தாய்க்கு மட்டும் இல்லை, அண்ணனுக்காக தம்பி விட்டு கொடுக்கறது, இல்லை நான் வரும்போதே சாப்பிட்டேன்னா நீ சாப்பிடுண்ணா என்று சொல்லக்கூடிய தம்பிகள் இன்றைக்கி இருக்கிறாங்களா இல்லையா? அண்ணன் பேச்சுக்கு கட்டுப்படக்கூடிய தங்கைகள், தம்பிகள், மைத்துனன்மார்கள் நிறைய பேர் இருக்காங்க. என் மாமா சொல்லிட்டேன் நான் மீற மாட்டேங்க என்று எத்தனை குடும்பங்களை நம்ம பார்க்குறோம். அப்போ என்ன நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு? Where there is obedience, culture begins. கீழ்ப்படிதல் இருக்கும் இடத்திலே பண்பாடு முளைக்கிறது. விலங்குகளுக்கு கீழ்ப்படிதல் இல்லை. எந்த விலங்காவது அவங்க அம்மா அப்பாவுக்கு கீழ்ப்படியுதா? அண்ணன் தம்பிக்கு கீழ்ப்படியுதா? ஒன்றும் இல்லை, ஒரு இலை நிறைய சாப்பாடு போடுங்க, நாய்கள்லாம் வந்து மொய்க்கிற போது ஒன்றுக்கு ஒன்று அடிச்சுக்கும். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நாய்கள் இது அதை கடிக்கும், அது இதை கடிக்கும். என் சாப்பாடு நீ கை வைக்காதேங்கும். அவைகளுக்கு விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இல்லை. ஆனால் இப்படி ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படியக்கூடிய குடும்பத்திலே விட்டு கொடுக்கும் மனப்பான்மை ரொம்ப வரும். நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க, அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன். பற்றாக்குறை இருந்தால் எனக்கு வேண்டாம், எனக்கு ஒத்துக்காது, நீங்கள் சாப்பிடுங்க என்று ஒரு பொய் சொல்லியாவது மற்றவரை திருப்திப்படுத்த வேண்டிய ஒரு மனப்பான்மை இந்த குடும்பங்களில் அதிகம் பார்க்கிறோம். அப்போ ஒரு தெய்வம் போலே ஒரு நல்ல எவல்யூஷன், ஒரு பரிணாம வளர்ச்சி அடைந்த ஒரு மனித கூட்டத்தை இங்கே நாம் இந்து மதம் வளர்த்து வைத்திருப்பதை பார்க்க முடிகிறது. அது இந்தியாவினுடைய இந்து மதத்தினுடைய ஒரு தனிச்சிறப்பு. அது மட்டும் இல்லை, ஒரு ஆபத்து வருது, ஒரு 4 அண்ணன் தம்பி இருக்கிறான், ஒருத்தனுக்கு வேலை போச்சு, குடும்பத்தில் கஷ்டம் அப்படிங்கிற போது மீதி 3 பேர் என்ன பண்ணுறாங்க? நீ கவலைப்படாத, உனக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் உன் சாப்பாடு செலவு நாங்கள் பார்த்துக்குறோம் என்று அந்த ஒரு விட்டு கொடுக்கும் மனப்பான்மை, ஷேர் பண்ணிக்கிற மனப்பான்மை, துன்பத்தை தோள் கொடுத்து தாங்கக்கூடிய மனப்பான்மை, இப்படி மனப்பான்மையில் தான் வருது அது. அப்போ மாத்ரு தேவோபவ, பித்ரு தேவோபவ, பதீஸ்வர தேவோபவ என்கிற அந்த மனப்பான்மையில தான் இந்த ஒரு மனிதம் என்பது தெய்வீகத்தை அடைந்து விடுகிறது. இப்போ நான் சொல்கிற அளவெல்லாம் வந்து மற்ற நாடுகளில் பார்க்க முடியாது. நான் வெளிநாடுகள் தங்கியிருக்கிற போது நான் பார்த்துருந்தேன். தகப்பன் சொல்லிருக்காங்க, மகன் ஒன்றும் மதிக்கிற மாதிரி தெரியல.
அடுத்தாப்புல வந்து தகப்பன் சாகிறதுக்கு முன்னாலே உன் தங்கச்சியெல்லாம் நீ தாண்டா கரையேற்றணும்னு அங்கே சொல்ல முடியாது. அவள் வேலையை அவள் பார்த்துக்க வேண்டியதுதான், நான் என் வாழ்க்கையை பார்த்துக்குவேன் அப்படின்னுவாங்க. இங்கே அப்படி இல்லை. தங்கச்சிக்காக தான் கல்யாணமே பண்ணிக்காமல் 3 தங்கச்சி கரையேறுற வரைக்கும் இவன் பேச்சுலராகவே இருந்து இவனுக்கு தலைமுடியெல்லாம் நரகண்டு போனால் கூட பரவாயில்ல, அவங்களுக்கு கல்யாணமே நல்லா இருந்தால் சரிதான் என்று பொறுப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அண்ணன்மார்கள் இங்கே நிறைய இருக்கிறாங்க, நிறைய இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அங்கே நம்ம பார்க்க முடியறதில்லை. அது இந்தியாவுக்கினுடைய ஒரு சிறப்பு. இதுக்கு காரணம் இந்த மாத்ரு தேவோபவ பித்ரு தேவோபவ என்கிற வணக்கத்திற்குரியவர்கள் தெய்வத்துக்கு சமமாக மதிக்கக்கூடிய மனப்பான்மையினால்தான். உலகத்தில் எந்த நாட்டிலையும் தேடி பார்த்தா கூட கிடைக்காத ஒரு வைரம், ஒரு தங்கம், ஒரு நவரத்னம் இந்த குணம். அந்த குணத்தை நாம் இழக்கக்கூடாது. ஆகவே பாண்டவர்களுடைய கதையை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? அது தருமனுடைய அறியாமை, மூர்க்கத்தனம் என்பதை விட அந்த தம்பிகளுடைய பண்பாட்டின் உச்சம் அது என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு தான் அவங்க அந்த கதையை எழுதி வச்சாங்க. அந்த மாதிரி ஒரு வார்ப்பிலே வந்த குடும்பங்கள் இந்தியாவிலே ஆயிரம் ஆயிரம் இருந்தன. மார்க்கோ போலோ எழுதியிருக்கிறான் இந்தியன் ஃபேமிலிஸை பற்றி, ஆச்சரியப்பட்டு எழுதியிருக்கிறான். எனவே இது வந்து ஒரு வெட்கப்படக்கூடிய விஷயம் அல்ல. இந்த கீழ்ப்படிதல் என்பது நாம் தேடி பிடித்து ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பண்பு, நம் பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டிய ஒரு பண்பு. இது இந்து மதத்தினுடைய சிறப்பு என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம். ஜெய ஸ்ரீமன் நாராயண்.